கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகமம் 13:5-6 ஆபிராமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன. அவர்கள் ஒருமித்து குடியிருக்க அந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாதிருந்தது. அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாயிருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமல் போயிற்றுன்னு வாசிக்கிறோம். ஒருத்தவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறான்றதுக்கு அடையாளம் அவன் அடைஞ்சிருக்கக்கூடிய செல்வம்னு தான் ஆரம்ப காலங்கள்ல புரிஞ்சு கொள்ளப்பட்டிருந்துச்சு. கர்த்தர் ஆபிராம மட்டும் ஆசீர்வதிக்காம அவன் யாரை ஆசீர்வதிக்கிறானோ அவங்களையும் ஆசீர்வதிப்பேன்னு வாக்குத்தத்தம் செஞ்சிருக்கிறாரு. அப்படியே அவர் லோத்தையும் ஆசீர்வதிச்சிருந்தாரு. அவனும் இப்போ செல்வ சீமானா இருந்தான். லோத்தினுடைய ஆரம்பம் நல்லாவே இருந்துச்சு. அவனுடைய சித்தப்பாவாகிய ஆபிரகாமோட இருந்து தேவனை விசுவாசிச்சான். ஆதியாகமம் 13:7 ஆபிராமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அக்காலத்திலே கானானியரும் பெரிசியரும் அத்தேசத்தில் குடியிருந்தார்கள்னு வாசிக்கிறோம். இப்போ ஆபிராமுக்கு இன்னொரு சோதனை வந்துச்சு. இந்த சோதனை குடும்பத்தில இருந்தே வந்துச்சு. இப்போ பிரச்சனை வேலைக்காரர்கள் கிட்ட இருந்து ஆரம்பிச்சுது. அவங்களுக்குள்ள வாக்குவாதம் உருவாகி ஆபிராம் லோத்தினுடைய பார்வைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. இது சீக்கிரமா சரி செய்யப்படணும், இல்லைனா கானானியர் முன்னாடி அது ரொம்ப அவமானத்தை கொண்டு வந்துடும். இந்த பிரச்சனைய ஆபிராம் எப்படி சந்திச்சு தீர்த்தாருன்றது ரொம்ப கவனிக்கப்பட வேண்டியது. இந்த பிரச்சனைய ஆபிராம் கையாண்ட விதம் ரொம்ப அருமையா இருந்துச்சு. பஞ்சம் வந்தப்போ எகிப்துக்கு போனதும் அதனால ஏற்பட்ட விளைவுகளும் ஆபிராமுக்கு மறக்க முடியாத பாடத்தை கற்றுக் கொடுத்திருந்துச்சு. இப்போ தன்னுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் செயல்ல காட்ட ஆபிராம் தெளிவா இருந்தது நல்லாவே தெரியுது. தான் எடுக்கக்கூடிய முடிவுனால குடும்பத்துல உறவுகளுக்குள்ள எந்த பிரச்சனையும் எழும்பக்கூடாதுன்றதுலயும் கவனமா இருக்கிறான். ஆமா, நாம சகோதரர்னும் நமக்குள்ள எப்பொழுதும் பிரிவினை இருக்கக்கூடாதுன்னும் லோத்துக்கிட்ட புரிய வைக்கிறான். நம்பிக்கைன்றது சிந்தையில மட்டும் இல்ல, செயல்லையும் இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம எப்பொழுதும் உறவா இருக்கணும்னா தனித்தனியா வசிக்கிறது நல்லதுன்ற முடிவுக்கு வர்றான். தேவன் கொடுத்திருக்கக்கூடிய கானான் தேசமானது பரந்து விரிந்த மிகப்பெரிய தேசம். அது இவங்க வசிக்கிறதுக்கும் இவங்க பின்வரக்கூடிய சந்ததிக்கும் போதுமானது. தேவன் கொடுத்திருக்கக்கூடிய ஆசிர்வாதத்துல இடம் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை முதலாவது லோத்துக்கே ஆபிராம் கொடுத்ததுனால அவனுடைய விசுவாசம் வளர்ந்து வந்திருக்கிறத பார்க்க முடியுது.
ஆபிராமனுடைய இந்த செயல் ஆச்சரியமா இருந்தது. ஆபிராமே குடும்பத்துல பெரியவன், அவனையே தேவன் அழைச்சாரு. அவனுக்கே முதல் உரிமை இருக்குது. தேவன் ஆபிராமுக்கு தான் வாக்குத்தத்தம் செஞ்சிருந்தாரு, லோத்துக்கு இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல முதலாவது தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பை லோத்துவுக்கு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை ரொம்ப சிறந்ததா கர்த்தர் பார்த்தாரு. தன்னுடைய தேர்வை விட தேவனே கொடுத்தா அந்த முடிவுகள் எப்பொழுதும் நன்மையாவே இருக்குன்றத இப்போ ஆபிராம் கற்றிருக்கிறான். பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்பத்துல பிரச்சனை வரும்போது நாம எப்படி செயல்படுறோம்? லோத்தை போலவே செயல்படுறோமா, இல்ல ஆபிரகாமை போல செயல்படுறோமா? எந்த பிரச்சனை வந்தாலும் அவசர அவசரமா முடிவெடுக்கிறோமா, இல்ல நிதானிக்கிறோமா? பல காலம் நன்மை செஞ்சவங்களுடைய உறவை அற்பமான காரியங்களுக்காக உதறி தள்ளிடுறோமா? இதையும் சிந்திப்போம். தேவனிடத்துல எப்படியாப்பட்ட விசுவாசத்தை வளர்த்து வச்சிருக்கிறோம், இதையும் சிந்திப்போம். நேரம் எடுத்து சிந்திப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.